ஜெய் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, மகாராஜ் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. Gopuram Tv நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் லீலாமிர்தம் பார்த்துட்டுருக்கோம். அதில் போன வாரம் நம்ம வந்து ஹர்தா பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈவினிங் கெட் டுகெதர்னு வச்சுக்கலாமே. இந்த மகாராஷ்டிராவில் அந்த காலகட்டங்களில் கிராமத்துலலாம் நடக்கக்கூடிய ஈவினிங் கெட் டுகெதர். அந்த ஹர்தா பார்ட்டிக்கு சுவாமி வந்திருந்தார் இல்லையா? சுவாமி வந்திருந்தார். அந்த கிரவுண்டில் சுவாமி உட்கார்ந்துருக்கார். நெருப்பை மூட்டி அங்கே சோள கதிர்கள்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு அதை எல்லோரும் சுட்டு சாப்பிடணும்னு சொல்லி சுற்றி உட்காந்துட்டுருக்கா. பக்கத்தில் ஒரு பானையில் தண்ணி வச்சுருக்கா. அப்போ சுவாமி என்ன பண்ணார், நேராக அங்கேருந்து வந்தார். அந்த பானையில் இருக்கிற தண்ணியை எடுத்து வாயில் ஊற்றிண்டார். வாயில் ஊற்றிண்டு அங்கே நெருப்பு கொளுத்தி எரிஞ்சின்னு இருக்கு இல்லையா, அதில் அப்படியே தன்னோட வாயிலேருந்து எல்லா தண்ணியும் துப்பினார். துப்பும்போது இப்படி ஒவ்வொரு டம்ளராக மொண்டு மொண்டு அந்த பானையில் இருக்கிற தண்ணியெல்லாம் தன்னோட வாயில் ஊற்றிண்டு தண்ணியெல்லாம் அந்த நெருப்பில் கொட்டுறார். நெருப்பில் தண்ணி பட்டால் நெருப்பு அணையணும் இல்லையா? ஆனால் அவர் அப்படி வாயிலேருந்து கொப்பளிக்கும் போதே இந்திராய நமஹ வருணாய நமஹ அப்படின்னு சொல்லி அவர் அதில் நெருப்பில் ஊற்ற ஊற்ற நெருப்பு ஏதோ இன்னும் பிரமாதமாக எரிய ஆரம்பிச்சிடுறது. இது எதை ஞாபகப்படுத்துறதுன்னு கேட்டால், பகவத்கீதையில் நாலாவது அத்தியாயத்தில் இருக்கக்கூடிய இருபத்தி நாலாவது ஸ்லோகம், பிரம்மார்ப்பணம் பிரம்மஹவிஹி பிரம்மாக்ஞோ பிரம்மனாஹுதம் அப்படின்னு சாப்பிட்றதுக்கு முன்னால் நைவேத்தியம் பண்ணும்போது சுவாமிக்கு சொல்லக்கூடிய இந்த ஸ்லோகம் எல்லா இடங்கள்லையும் நீங்கள் பிரமாதமாக பார்க்கலாம். சத்யசாய் பஜன்ஸ் நாராயண சேவா நடக்கிற இடங்கள்லையும் சரி, மற்ற எல்லா சாயி நைவேத்தியங்கள்லையும் சரி, சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணும்போது இந்த கீதாவில் உள்ள ஸ்லோகங்களை சொல்லிட்டு தான் நைவேத்தியம் பண்ணுவோம். அதாவது நம்ம படைச்சிருக்கிறது எல்லாமே நெருப்பும் பிரம்மா, அன்னம் பிரம்மா, போக்தா பிரம்மா அப்படின்னு எல்லாமே பிரம்மா தான். அப்படி எல்லாத்தையுமே பிரம்மாவாக நினச்சிட்டு நம்ம அர்ப்பணம் பண்ணுறதே தேன கந்தவ்யம். அது எப்படி இதுவாகுதுன்னு கேட்டால் பிரம்மாவுக்கு எல்லாமே சமர்ப்பணம் செய்யப்படுகிறது அப்படின்னு அது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனால் அந்த ஸ்லோகத்தில் சொல்கிற மாதிரி சுவாமி பண்ணின லீலை நெருப்பில் வந்து ஆகுதி பண்ணின மாதிரி பண்ணிவிட்டு அந்த ஹர்தா பார்ட்டியை எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுறார். இது சுவாமியோட லீலைகளில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாடம் அப்படின்னு வச்சுக்கலாம். இதில் முக்கியமாக நம்ம வந்து அந்த பகவத் இருக்கார் இல்லையா, அப்பாங்கிற தச்சர், பகவத் அப்பா, அந்த தச்சர் வந்து அவ்வளோ சந்தோஷமாக சுவாமி தன்னுடைய அனுகிரகத்தை நமக்கு கொடுத்ததோடு இல்லாமல் நம்மளுடைய ரிக்வஸ்ட்டை எடுத்துட்டு நம்மளுடைய ஃபீல்டுக்கு வந்து தனக்கு மட்டும் ஷோடசோபச்சாரங்கள் பண்ணினதோடு இல்லாமல் அங்கே திடீர்னு வந்து சேர்ந்த பக்தர்களுக்கெல்லாம் அன்னம் அளித்து, அதோடு இல்லாமல் சந்தோஷமாக சாயங்காலம் அந்த ஹர்தா பார்ட்டிலையும் கலந்துட்டு அந்த ஹர்தா பார்ட்டியையே பிரம்மத்துக்கு அர்ப்பணம் பண்ணுற மாதிரி ஒரு லீலையும் புரிஞ்சார்னு சொல்லிட்டு பரம சந்தோஷப்படுறார். இந்த சந்தோஷங்கள் எல்லாமே சுவாமி சமர்த்தர் மேலே நம்ம வைக்கக்கூடிய அன்பு, அதற்கு பிரதிபலனாக சுவாமிகிட்டேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு தெய்வீக கருணை, இதுக்கு பிரமாணம். அது எல்லா இடங்கள்லேயும் சுவாமி போகக்கூடிய எல்லா இடங்கள்லேயும் சுவாமியுடைய பக்தர்களுக்கு எந்த விதமான வித்தியாசமும் எந்த விதமான ஒரு லிமிட்டேஷன்ஸும் இல்லாமல் பிரவாகமாக கிடச்சின்னு இருக்கு. அதுதான் சுவாமியுடைய லீலையில் ரொம்ப ரொம்ப விசேஷம். இதற்கு அடுத்தாப்பில் ஒரு லீலையை நம்ம பார்க்க போகிறோம். சுவாமி என்ன பண்ணுவார், பக்கத்தில் இருக்கிற பன்னெண்டு மைலில் ஃபாசல்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துக்கு அடிக்கடி போவார். அப்படி போகும்போது ஒரு தரம் அந்த கிராமத்தில் போய் ஒரு ஓப்பன் ஃபீல்டில் போய் உட்காந்துக்கிறார். உட்காந்துருந்தோடனே கணபத்ராவ் ஜோஷி அவரும் இன்னொரு பக்தருமா வந்து அந்த இடத்துல சுவாமிக்கு முன்னால் உட்காந்துக்கிறார் தரிசனம் பண்ணுறதுக்காக. உடனே சுவாமி என்ன பண்ணுறார், அந்த பொற்கொல்லனை போய் கூப்பிட்டுன்னு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். சொன்ன உடனே அந்த கணபத்ராவ் இருந்து வேக வேகமாக போய் அங்கே உள்ள கிராமத்து ஆள்கிட்ட சொல்லி சுவாமி பொற்கொல்லர் வர சொல்லியிருக்கார், அவரை கூட்டின்னு வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடனே அம்பா பவானியை தரிசனம் பண்ணுறதுக்காக போய்ட்டு அம்பா கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வரார். திரும்பி வர்றதுக்குள்ளே அப்போ சோலாப்பூர்லேருந்து ஒரு தையல்காரரும் அவருடைய ஒய்ஃபும் அங்கே வரார். அவர் ரெண்டு பேரும் வந்து சுவாமியை நமஸ்காரம் பண்ணும்போது சுவாமி அவர் மேலே ரொம்ப கருணையோட, ஏன்பா என்ன சாப்பிட கூட மாட்டியா நீ அப்படின்னு கேட்குறாரு. அவள் வந்து மனசில் சுவாமிக்கு நைவேத்தியம் படைக்கணும், அவருக்கு உபச்சாரம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே வரா. வந்து சுவாமி நமஸ்காரம் பண்ணும்போதே சுவாமி அவள் மனசை படைச்ச மாதிரி என்னை கூப்பிட்டு சாப்பாடு போட மாட்டியா அப்படின்னு கேட்டோடனே பரம சந்தோஷம் ஆகிடுறது அவளுக்கு. உடனே அவள் உடனே ஆஹா சுவாமி மகாபாகியம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி போய் அந்த ஃபாசல் காவுங்கிற அந்த கிராமத்து குல்கர்னின்னு சொல்லுவாள் அந்த காலத்தில், அந்த கிராமத்து தலைவர்கிட்ட சொல்லி நம்ம எப்படியும் ஒரு ஐம்பது பேருக்கு சாப்பாடு போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணோம் அப்படின்லாம் சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணி நான் அதுக்கு தயாராக வந்திருக்கேன்லாம் சொல்லி எல்லா ஏற்பாடும் கட கட கடன்னு வேகமாக நடக்கிறது. நடந்தவுடனே சுவாமியும் வந்து அங்கே வரார். வந்த உடனே அவருக்கு ஷோடச உபச்சாரங்கள்லாம் நடக்கிறது. ஐம்பது பேருக்கு சாப்பாடு ரெடி ஆகிடுது. சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு சாப்பாடு போட வேண்டியதுதான். ஆனால் அன்னைக்கு அமாவாசை. அமாவாசை அன்னைக்கு பரபிரம்மஸ்வரூபமாக சுவாமி வந்திருக்கிறத கேள்விப்பட்டு கட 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 கடன்னு கூட்டம் வர ஆரம்பிச்சிருது அந்த கிராமத்தில். சுவாமி தரிசனத்துக்காக எல்லாரும் வர வர ஆரம்பிச்சிடுறா. இங்கே உணவு ஐம்பது பேருக்கு தான் தயாராகிருக்கு. ஆனால் கிராமத்தில் கூட்டம் வரிசையாக சுவாமி தரிசனத்துக்கு நிற்கிறது. சுவாமி யார் வந்தாலும் சரி, தத்த அவதாரங்களில் யாராக இருந்தாலும் சரி, அவள் வந்தவாளை சாப்பிடாம போகவே விட மாட்டேன். இது ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபருடைய சரிதாமிர்தத்துலேயும் சரி, ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர் குரோபுரத்தில் தர்பார் நடத்துவார். அங்கே வரவாள்கிட்டலாம் சாப்பிட்டுட்டு போ சாப்பிட்டுட்டு போ அப்படின்னுவார். இல்லை சுவாமி நான் அப்போ தான் சாப்பிட்டுட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னோடனே அதெல்லாம் கிடையாதுன்னு பிடிச்சி வாயை திறந்து சாதத்தை உள்ளே தள்ளுவார். அந்த மாதிரி அவளுக்கு வந்து வரவா எல்லாரும் சாப்பிட்டுட்டு போகணும் அப்படிங்கிறதுல ரொம்ப குறியாக இருப்பாள். அது மாதிரி இவ ஐம்பது பேருக்கு இது ரெடி பண்ண சாப்பாடை சுவாமியுடைய ஆசீர்வாதத்தினால ஐநூறு பேர் சாப்பிட்றாங்க. ஐநூறு பேர் சாப்பிட்டதுக்கப்புறம் சுவாமியும் அந்த சாதத்தை பிரசாதங்கள்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த தையல்காரரும் அவருடைய மனைவியும் உட்காந்து வயிறு நிறைய சாப்பிட்றா, ரொம்ப சந்தோஷப்படுறா. ஆனால் அந்த தையல்காரருக்கு ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டால், அவருக்கு ஏற்கனவே அவர் மேலே ஒரு கெட்ட ஆவி பிடிச்சிருக்கு, ஒரு பிசாசு. அது என்ன பண்ணுறது, இவர் சாப்பிட்டு முடித்த உடனே அது வரைக்கும் வெயிட் பண்ணுற மாதிரி வெயிட் பண்ணிவிட்டு உடனே அந்த பிசாசு அவரை வந்து ஆட்கொண்டுருது. அவர் உடம்புல இறங்கிட்டு அக்கல்கோட் மகாராஜை பார்த்து, ஒரு சன்னியாசிக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு சாமியை பார்த்து கேள்வி கேட்குறது. மற்றபடி தகராறுலாம் அங்கே பண்ண ஆரம்பித்து லீலை இதெல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறது, சேஷ்டைகள்னு சொல்லுவாங்க, அந்த சேஷ்டைகள்லாம் பண்ண ஆரம்பிச்சது. பண்ண ஆரம்பித்தோடனே சுவாமி உடனே அவரை பார்த்து தன் கையிலேருந்து தண்ணி எடுத்து அடிக்கிறார். அடித்த உடனே அவன் அப்படியே மயங்கி விழுற மாதிரி விழுந்துடுறான். விழுந்த உடனே சுவாமி என்ன சொல்கிறார், இந்த மாதரச்சோத்தை பிடிச்சி கட்டி போடுங்கடா அப்படின்றார்.
உடனே எல்லோரும் ஓடி வந்து அவரை பிடிச்சி கட்டி போட்டோடனே அப்படியே பயந்து போய் அலறார் அவர். சுவாமி, எனக்கு அப்பா கிடையாது, அம்மா கிடையாது, தயவு செஞ்சு நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும், நீங்கள் தான் எனக்கு ஒரு நல்ல வழி சொல்லணும் அப்படின்னு சொல்லி கதறார். அப்படி கதறினதுக்கப்புறம் சுவாமி உடனே மனசு இலகி அவரை உடனே அவுத்து விட்டு அவருக்கு ஒரு நல்வழியை காமிக்கிறார். இது எதனால் இந்த மாதிரி நடக்கிறதுன்னு கேட்டால், சுவாமி வந்து அவர் வந்த உடனே அந்த தையல்காரருடைய பிரச்சனை என்னங்கிறத மனசில் வாங்கிண்டு அவருடைய உபச்சாரங்கள்லாம் ஏற்றுண்டு அவர் உடம்புல இருந்தக்கூடிய துர்கு துராவியையும் சேர்த்து வெளியில் அனுப்பிச்சு அதுக்கு ஒரு நல்வழியை காமிச்சு அவர் ஆசீர்வாதம் பண்ணி தன்னுடைய பக்தரை ரொம்ப சந்தோஷமாக அனுப்புகிறார் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பிரமாணம். சுவாமி அந்த மாதிரி தன்னுடைய பக்தர்கள் யாராக இருந்தாலும் சரி அவளுடைய பக்தியை பரிபூர்ணமாக எடுத்துட்டு அவள் உடம்புல எந்த விதமான வியாதிகள் இருந்தாலும் சரி, அவள் குடும்பங்களில் எந்த விதமான குறைபாடுகள் இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையுமே சரி பண்ணி நிவர்த்தி பண்ணி அவங்களுக்கு ஒரு நல்வழியை காமிச்சு அவங்கள பரிபூர்ண சந்தோஷத்தோடு வச்சுக்குவார் அப்படிங்கிறதுல இந்த லீலை வந்து ஒரு ஒன் மோர் மைல் ஸ்டோன் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் அந்த தையல்காரர் அடிக்கடி வருவார், அக்கல்கோட்டுக்கு வருவார், சுவாமியை தரிசனம் பண்ணுவார். அவருடைய பரிபூர்ண கிருபாய் கட கிருபா கடாட்சம்லாம் வாங்கிட்டு திரும்ப அவர் பக்தியை மேல் மேலும் ஜாஸ்தி பண்ணிட்டு அப்படி போவார். இது வந்து வழக்கமாக நடக்கிறது. இந்த மாதிரி சுவாமி ஒவ்வொருத்தருக்காக அனுகிரகம் பண்ணிட்டு வர்றார். அடுத்த எபிசோடில் சுவாமி என்ன பண்ணுறாருன்னு கேட்டால், ஒரு மகாராஜா ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தருடைய கர்வத்தை எப்படி பங்கம் பண்ணுறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.